ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோனை வந்து ஏலத்தில் விடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து போட்டுட்டாங்க. யார் வந்து அந்த பிளான் வந்து போட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி வந்து யார்கிட்ட வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோனை வந்து இந்த மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து தட்ட விட்டு அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா உண்டியில் போய் கரெக்டாக வந்து விழுற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அந்த ஃபோன் வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து நீடு இருக்கும், தேவையாக இருக்கும். அதை வந்து எப்படியும் வந்து விஜய் வந்து இங்கேருந்து வந்து விட்டுட்டு வந்து போக மாட்டான். எப்படியும் வந்து மல்லியை வந்து 1க்கு 2 எப்படியும் வந்து துண்டாக கூட வெட்டி போட்டுருவான். அந்த அளவுக்கு வந்து கோவமாக இருக்கான். ஏன்னா ஃபோன் வந்து உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னால் ஒரு வேலையாச்சும் நீ வந்து உருப்படியாக வந்து செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம முன்னாடியே வந்து எப்படி கேட்டான். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அவன் வந்து ஃபோனை விட்டு போகிற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து ஊர் நாட்டாமை வந்து கூப்பிட்றாங்க. ஊர் நாட்டாமை வந்து கூப்பிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. தனியாக வந்து என்னடா வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் வந்து என் தம்பி வந்து ஃபோன் கேட்பான், கண்டிப்பாக வந்து உண்டியில் விழுந்து இது வந்து எப்படி தம்பி உங்களுக்கு வந்து தர முடியும், அது உங்களுக்கே வந்து தெரியும், இந்த ஊருக்கே வந்து தெரியும், எல்லாருக்குமே இந்த உலகத்துக்கே வந்து தெரியும், உண்டியலில் விழுந்தது வந்து சாமிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சும் போது நீங்கள் திரும்பவும் இருந்து வந்து அப்படி இருந்தாலையும் வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு வந்து தெரில. இதுக்கு வந்து ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது வந்து என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாமியார் வந்து சொல்லி சொல்லுவார். சாமியார் வந்து சொல்லி சொன்னதும் வந்து நம்ம வந்து அந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி விஜய் வந்து சொல்லிடுறாரு. சரி ஓகே, அப்படி என்ன தான் வந்து சொல்லி சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஓகேவா இருந்துச்சுன்னா எங்களுக்கும் வந்து ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து எந்த இதுவும் வந்து சொல்லி சொல்லலை. அதனால் வந்து இந்த ஃபோனை வந்து ஏலத்தில் வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஏலத்தில் விட்டதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, ஏலத்தில் எவ்வளோ வந்து போதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஏலத்தில் வந்து பேசி வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்ச ரூபான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆரம்ப விலையே வந்து 1 லட்ச ரூபான்னும் போது அந்த ஃபோனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000மோ 30,000மோ தான் இருக்கும். ஆனால் 1 லட்ச ரூபான்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து காசை வந்து பிடுங்குற மாதிரியே வந்து விஜய்க்கு வந்து தெரிஞ்சிருது. என்னங்க இது ஏலத்தில் வந்து 1 லட்ச ரூபான்னு சொல்லி சொல்கிறீங்க, அந்த ஃபோனோட விலையை வந்து வெறும் 20,000 ரூபா தான், நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா சொல்லி சொல்கிறீங்களே, எப்படி இது வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியாது தம்பி, அது வந்து உண்டியில் விழுந்தது, இது வந்து அம்மனுடைய பொருள், அம்மனுடைய பொருள்னா நாங்கள் வந்து இப்படி தான் வந்து ஏலத்தில் தான் வந்து விடுவோம், அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தெய்வீக பொருள் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாட்டாமையும் பூசாரியும் வந்து சொல்லி அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்னடா பண்ணுறது விஜய், நம்ம மேலே வந்து தப்பை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இருக்கிற சூட்டை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஏற்றி விடுறாங்க மல்லி பக்கம் திரும்புறதுக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் எப்படியோ வந்து ஃபோனை வந்து கலெக்ட் பண்ணி ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு வந்து கலெக்ட் பண்ணி வந்து வந்துடுறாங்க. ஏலத்துலேருந்து வந்து விஜயை வந்து எடுத்துடுறாரு. அந்த 4 லட்ச ரூபாய்க்கு வந்து யார் வந்து அந்த இடத்துல வந்து சடனாக வந்து பே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி தான் அந்த இடத்துல வந்து சடனாக வந்து காசை வந்து கட்டி உடனே வந்து அந்த ஃபோனை வந்து வந்து வாங்கி கொடுத்துறாங்க. வாங்கி கொடுத்ததுமே வந்து விஜய் இப்போ உனக்கு காப்பியாடா, நீ உனக்காக நான் என் உயிரை கூட தருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதும் தேங்க்ஸ்க்கா, நீங்கள் வந்து எனக்காக என்னன்னாலையும் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து thanks வந்து சொல்லிடுறாரு.
சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எப்படியோ வந்து ஃபோனை வாங்கிட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு தான் வந்து கிளம்ப போகிறாங்க. எல்லா கோயில் விஷயமும் வந்து முடிஞ்சது. அடுத்து வந்து கிளம்ப போகிற சமயத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து முன்னாடியே உட்காந்துக்கோ, எனக்கு வந்து டயர்டாக இருக்குது, நான் வந்து பின்னாடி உட்காந்தேன்னா கொஞ்சம் நேரம் வந்து தூங்கிட்டு வருவேன், ரிலாக்ஸாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து முன்னாடி உட்கார சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு அதுக்கும் வந்து டென்ஷன் ஆகிட்டார். நீ எல்லாம் வந்து முன்னாடி உட்காராத, உன் மூஞ்ச பார்த்தோன்னா நான் வண்டியை கூட எங்கேயாச்சும் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கும் வந்து சண்டை வந்து போட்டுட்ருக்காங்க. சரி, இங்கெல்லாம் வந்து சண்டை போட்ட விஜய் வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து எங்கே போய் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்து போயிட்டு கனடா வந்து அடுத்து வந்து கனடா வந்து கிளம்பணும். அதுக்கு முன்னாடி வந்து மல்லிக்கிட்ட வந்து பேசுகிறாரு. எப்படா வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு வேலை இருக்குது மல்லிக்கிட்ட அப்படின்றதுனால வந்து அப்படியே பாசமாக பொழிகிறாரு. எதுக்காக அந்த பாசம் வந்து பொழிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டியை வந்து பார்த்துக்கணும், அதுக்காக வந்து நீ நான் கனடா போயிட்டு வர வரையும் வெண்பா வந்து நீ தான் வந்து பார்த்துக்கணும் பத்திரமா, வெண்பா வந்து உங்கள்கிட்ட தான் வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்கா, அதனால் வந்து நீ தான் வந்து அவளை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக கையை பிடிச்சி பெட் மேலே வந்து உட்கார வச்சு அப்படியே ஜாலியாக வந்து பேசுகிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுடுறாருங்க. அங்கே ஏதோ வந்து நீயும் வந்து என் மனசில் வந்து இடத்துல இருக்க, ஒரு ஓரமாக இருக்க அப்படின்ற மாதிரி வந்து காட்டிக்கிறாருங்க நம்ம விஜய். இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.